Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் 171வது படத்துக்கான அப்டேட்ஸ்லாம் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கிறோம். ஸோ இந்த நிலையில் இப்போ அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து இப்போ வந்திருக்கு ஆன்லைன் சோஷியல் மீடியாவில். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட்டுக்கான பணிகளில் நம்ம நெல்சன் அவர்கள் ஈடுபட்டிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏறத்தாழ அந்த படம் வந்து உறுதியாயிடுச்சு. அந்த படம் தான் அவர் பண்ண போறாரு. சன் ப்ரொடக்ஷன்ஸ் தான் வந்து அது பண்ண போகிறாங்க. ஸோ இந்த படத்துக்கான வேலைகள்லாம் அவர் வந்து கர்நாடகாவில் முகாமிட்டு அவருடைய டீமோடு சேர்ந்து கதை டிஸ்கஷன்ல வந்து ஈடுபட்டிருக்காரு. இப்போ அப்டேட் என்னன்னாக்கா, இந்த படத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு ஸ்டோரி லைன், பாட்டம் லைன் வந்து அவர் வந்து பிடிச்சிட்டாரு. ஸோ அந்த ஒரு முக்கியமான கதைகளத்தை பற்றி ரஜினி சார்கிட்டையும் சரி சன் பிக்சர்ஸ் கிட்டையும் அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டாரு. அந்த விஷயத்துக்கு அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க, ஓகே பண்ணிட்டாங்க. ஸோ இதற்காக அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெனக்கட்டு ஒரு கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னாக்கா வேலை செஞ்சிருக்காரு. அதுக்கான பலன் அவருக்கு கிடைச்சிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமேட்டா முழுக்க முழுக்க இந்த ஸ்கிரிப்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் பெருசாக வந்து எலபரேட் பண்ணி இன்னும் பெருசாக எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுமோ ஸ்கிரிப்டுக்கான வேலைகளை அவர் ஆரம்பிக்க போறாரு. அடுத்த செக்மெண்ட் அதான் அவர் பண்ண போறாரு. ஸோ இப்போ நடுவில் ஒரு சின்ன பிரேக் எடுத்திருக்காரு. அநேகமாக இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த வேலைகளை அவர் இறங்க ஆரம்பிச்சிருவாரு. ஸோ ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கான பணிகள் பார்த்தீங்கன்னாக்கா மே மாதம் கடைசியிலேருந்து, இந்த சம்மர்லாம் முடிஞ்சோடனே இந்த மே மாதம் கடைசிலேருந்து அவர் வந்து முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஸோ ஒன்ஸ் அதை ஆரம்பிச்சிட்டாருன்னா ஒரு 3-4 மாதத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல், எப்படி இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு 3-4 மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் வந்து இறங்கி வேலை செஞ்சாரோ அந்த மாதிரி அவரும் பண்ண போறாரு அப்படின்னு நம்ம சொல்லிருக்காங்க. அநேகமாக தலைவர் 171வது படத்துக்கான ஷூட்டிங் முடிச்சோடனே இந்த படத்துக்கான ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ தலைவர் 171வது படத்துக்கான ஷூட்டிங் வந்து ஒரு 6லேருந்து 7 மாதம் ஆகுன்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் அவர்களே சொல்லிருக்காரு. அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் கடைசி வரைக்கும் அந்த ஷூட்டிங் நடக்கும். அப்போ ஒரு நவம்பர் மாதம் அது முடிஞ்சிட்டா கூட உடனே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா இந்த வருஷம் கடைசியில் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஏதாவது தள்ளி போகுது, வேற ஏதாவது ரீசன்னால தள்ளி போகுது அப்படின்ற பட்சத்தில் அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் தை மாதம் பிறந்தோடனே ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்திருக்குங்க. அடுத்தது முக்கியமான அப்டேட் என்னன்னாக்கா, இந்த ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான டைட்டில் என்னவா இருக்கும் அப்படின்றத பத்தி ஒரு தகவல் வந்திருக்கு. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுன்னே வைக்கலாமா இல்ல ஹுக்கும்ன்ற டைட்டில் வைக்கலாமா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுருக்காங்களாம். ஸோ ஒன்று ஜெயிலர் செகண்ட் பார்ட்ன்ற பேர்ல இந்த படம் ரிலீஸ் ஆகும், அப்படி இல்லைன்னா ஹுக்கும்ன்ற டைட்டிலோட ரிலீஸ் ஆகும் அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட்.